மாமா, என்ன மாமா பிரச்சனை? நீங்க இப்படி எதுவுமே சொல்லாம இருக்கிறது எல்லாருக்கும் பயமா இருக்கு மாமா. என்னன்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
பிரியா மாப்பிள்ள,
நான் ஒன்றும் பண்ணல.
பிரியாவுக்கு என்ன மாமா?
அவளுக்கு கல்யாணமாக போகுதுல்ல,
ஆமா.
அதான் மாப்பிள்ள.
ஏன் மாமா உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா?
அப்படி இல்லை மாப்பிள்ள, உண்மையா சொல்லணும்னா ஆரம்பத்துல இந்த கல்யாணம் சரியா வருமான்னு நான் யோசிச்சேன்தான். எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேனே தவிர இந்த கல்யாணம் சரியா தப்பான்னு என் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு மாப்பிள்ள. ஆனா உங்க கூட பழகுனதுக்கு அப்புறம்தான் நான் எடுத்த முடிவு சரியானதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
அப்போ வேற என்னதான் பிரச்சனை மாமா?
இல்ல மாப்பிள்ள, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ எங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவா. அவளை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போறேன்னு நினைக்கும் போது எனக்கு அழுக அழுகையா வருது. இதுக்கு முன்னாடி என் அம்மாவா என்ன பிரிஞ்சு இருந்திருக்கா. ஹாஸ்டலுக்கு போய் படிச்சா, டெல்லிக்கு போய் வேலை பார்த்தா. ஆனா அப்ப எல்லாம் அவ என்னோட மகளாதான் இருந்தா மாப்பிள்ள. இப்ப கல்யாணமாகி இன்னொருத்தருடைய மனைவி ஆக போறேன்னு நினைக்கும் போது என்னால அழுகை அடக்க முடியல மாப்பிள்ள.
இதுக்கு தான் காலையில இருந்து அழுதுகிட்டு இருக்கீங்களா?
பா, என்னப்பா இது? நாங்க எல்லாருமே என்னமோ ஏதோன்னு பயந்துட்டோம்.
மாமா, என்ன மாமா இது?
சரவணா, இவங்க எப்பவும் அப்படித்தான்ப்பா. பிரியாவை ஸ்கூல்ல சேர்க்கும்போது அவ எங்க போக மாட்டேன்னு சொல்லி அழ போறாளோன்னு நாங்க எல்லாரும் பயந்துகிட்டே இருந்தோம். ஆனா அவ சாதாரணமா எல்லா பிள்ளைங்களோட சேர்ந்து கிளாஸ்க்குள்ள போய் உட்கார்ந்துட்டா. ஆனா இவர்தான் வெளியே நின்னுகிட்டு அவளை பாத்துக்கிட்டே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு நாள் தானே போய் விட்டுட்டு வருவார்னு பார்த்தா ஆறு மாசமா ஸ்கூல் வாசலே நின்னுகிட்டு இருந்தாங்க. பிரியா திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் இவங்க அங்கேயே தான் நிப்பாங்க. அந்த நேரத்துல ஊருக்காரங்க இவங்கள பார்க்கணும்னு வந்தாலும் ஸ்கூல்ல தான் போய் இவங்கள பார்த்துட்டு வருவாங்க.
மாப்பிள, இப்போ கூட நம்ம பாப்பாக்கு டெல்லியில் வேலை கிடைச்சப்போ அண்ணன் விடவே இல்லையே. ஒத்த பொம்பளை புள்ளைய பெற்று வச்சிருக்கோம், அதை டெல்லிக்கு அனுப்பிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறாரு. மாப்பிள, பிரியா எவ்வளவோ சொல்லிருச்சு, அப்பா இது பெரிய வேலைப்பான்னு. அண்ணன் கேட்கவே இல்லையே. அவர் அழுதுகிட்டே, பாப்பா உனக்கு வேணும்னா திருநெல்வேலியிலே ஒரு டிவி சேனல் ஆரம்பிச்சு கொடுத்துட்றேன், அதுலேயே வேலைக்கு சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஒரு வழியாக பேசி அண்ணனை சம்மதிக்க வச்சோம். அப்போ கூட அவரு பிரியா கூடவே டெல்லிக்கு போய் வீடு எடுத்து கொடுத்து ஒரு மாசம் கூட இருந்துட்டு தான் வந்தாரு. அவருக்கு பொண்ணை பிரியணுனாலே அவ்வளோ பெரிய விஷயம்.
ம்,
ஏன் இது பெரிய விஷயம் இல்லையா? நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள, எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான். அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவ எப்படி அங்க இருக்க போறாளோ, அவளை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போறேன்னு யோசிக்க கூடாதா?
அப்படிலாம் இல்லை மாமா, நீங்கள் யோசிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இன்னும் சொல்லப்போனா நீங்கள் இப்படி யோசிக்கலன்னா தான் தப்பு. ஆனால் ஒன்று மாமா, அவள் கல்யாணம் ஆகி எங்கே போயிட போறா? இங்கே தானே இருக்க போறா. அவளை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணுங்க, உடனே கூட்டு வந்துடுறேன். அவள் வாழப்போகிற வீடு ஒன்றும் புது இடம் இல்லை மாமா, அத்தையோட பிறந்த வீடு. இன்னும் சொல்லப்போனா உங்கள் சின்னத்தையோட வீடு. என்னை விட எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிரியாவை ரொம்ப பிடிக்கும்.
அவங்க பிரியாவை நல்லபடியாக பார்த்துப்பாங்க மாமா. அவளுக்கு எப்படி ஒரு சின்ன கஷ்டம் கூட தெரியாமல் நீங்கள் வளர்த்தீங்களோ அதை விட நல்லபடியாக நாங்கள் பிரியாவை பார்த்துப்போம். புருஷன் சொல்கிறது தான் பொண்டாட்டி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற பழைய ஆளில் மாமா நான். எந்த டிசிஷன்லையும் அவ கூட கலந்து பேசாமல் நான் ஒரு முடிவே எடுக்க மாட்டேன். பிரியா எனக்கு ஒய்ஃபுங்கிறத விட அவன் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாமா. ஃப்ரெண்டுக்கு ஒன்றுனா நம்ம சும்மா இருப்போமா? இப்போ பிரியாவோட பெரிய கன்சனே கல்யாணத்துக்கு அப்புறம் அவ கரியரை எப்படி கண்டினியூ பண்ண போறாங்கிறது தான். அதை பற்றி அவளும் பயப்பட வேணாம், நீங்களும் தைரியமா இருங்க. அவள் ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். அவள் இங்கே எப்படி சந்தோஷமா இருந்தாலோ அதை விட என்கிட்ட அவள் சந்தோஷமா இருப்பா மாமா. நீங்கள் கவலைப்படாமல் அனுப்பி வைங்களேன், நான் அவளை குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன்.
மாப்பிள்ள, நீங்க அவளை பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பொண்ணை பெத்தவன் இல்லையா, அதான் இப்படியெல்லாம் யோசிக்க தோணுது. மற்றபடிலாம் எதுவும் இல்லை மாப்பிள்ள. பார்வதி, மாப்பிள்ளைக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வா.
ம், சரிங்க.
ஆமாம், கண்டிப்பா. ஆ சரி. அப்
ஏய் பேசு.
இல்லை இல்லை, ஒன்றும் முக்கியமான கால்லாம் இல்லை, அப்புறம் பேசிக்கலாம்.
ம். எங்க அப்பா இந்த மாதிரி ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே இல்லை.
எனக்கு கூட பெரிய ஷாக்கு தான். அது நமக்கு ஒரு பொண்ணு பிறந்து அது கல்யாணம்னு ஒன்று நடக்கும்போது நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற சூழ்நிலை வரும் பாரு. அப்போ தான் உங்கள் அப்பாவோட கஷ்டத்தை நம்மளால் முழுசாக உணர முடியும்.
ம். இதுக்கு தான் எனக்கு இந்த கமிட்மெண்ட்டே பிடிக்காது. எதுக்கு ஒருத்தவங்க மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சுட்டு அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க நம்மளை விட்டுட்டு போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க அப்பா மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்கணும். அதுக்கு தான் முதல்ல இருந்தே தள்ளி இருக்கிறது நல்லது தானே?
ம், நல்லதுதான். ஆனால் உன்னோட திங்கிங் வேற, என்னோட திங்கிங்லாம் வேற.
என்ன உன்னோட திங்கிங்?
கடைசி வரைக்கும் நம்மளால் தனியாலாம் இருந்துட முடியாது பிரியா.
ஏன் அன்னை தெரசா இல்ல, ஔவையார் இல்ல?
உடனே உங்களுக்குன்னு ஒரு நாலு பேர் வச்சுருப்பீங்களே.
அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் தனியாக தான் இருந்தாங்கன்னு உனக்கு எப்படிமா தெரியும்? எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் ஒரு துணை தேவைப்படும். நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை.
எனக்கு அப்படி தோணல. ஆனா கீழே அப்பா கிட்ட சொன்னியே, நீ என்னை எப்படி எப்படிலாம் பாத்துக்குவேன்னு. நீ எப்படி பாத்துக்கிட்டா அந்த மாதிரி ஒருத்தன் உண்மையிலேயே இருந்தா அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம். மேபி அப்படி ஒருத்தன் இருக்க மாட்டான்.
ஏன் இருக்க மாட்டான்? நான் இல்லை
அப்ப நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்படிதான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனா
ம், அதுதான் அந்த ஆனாதான். அதை தான் நானும் சொன்னேன். நீ சொன்ன மாதிரி பாத்துக்கிறதுக்கு ஒருத்தன் கிடையவே கிடையாது. அப்படியே பாத்துக்கிறதுக்கு இருந்தாலும் அவன் தனியாலாம் இருக்க மாட்டான். உன்ன மாதிரி யாரையாவது லவ் பண்ணிட்டு இருப்பான். இதுக்குதான் இந்த லவ் பக்கமே நான் போறதில்ல.
ம் கண்டிப்பா அந்த மாதிரி ஒருத்தர் உன் வாழ்க்கையில் உனக்காக இருப்பார். நீ வேணா பாரு.
அதான் பார்த்துட்டே இருக்கேனே, யார் அந்த ஆளுன்னு. எனக்கு என்னமோ உனக்கு தான் சீக்கிரமா கல்யாணம் ஆக போதும்னு தோணுது.
ஏன் அப்படி தோணுது?
இல்ல, ஏதோ தோணுது. ஏன் தோணுதெல்லாம் சொல்ல தெரியல, தோணுது, பாப்போம்.
எனக்கு என்னமோ உனக்கு தான் கல்யாணம் ஆகுமோன்னு தோணுது. எப்படி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணத்தை நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேங்கிற விஷயத்தை எங்கள் அப்பாட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஆனால் உங்கள் அப்பா இந்த சின்ன விஷயத்துக்கே இவ்வளோ எமோஷன் ஆகுறாரு. ஆனால் அவர் என்ன முடிவெடுப்பாருன்னே எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து உன்னை கட்டி வச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
ஹே, அதெல்லாம் சான்ஸே இல்ல. கல்யாணத்திலே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுல வேற இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்து அவனை கல்யாணம் பண்ற நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நான் ஓடியே போயிடுவேன்.
<laughs> நடக்கட்டும் நடக்கட்டும், எது நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும்.
நாம இது வரைக்கும் என்னென்னமோ பிளான் பண்ணி எதுவும் நடக்கல. அதே மாதிரி தான் இருக்க போகுது. பார்க்கலாம் நம்ம ரெண்டு பேரும் எங்க நின்னு எங்க ஆரம்பிக்கிறோன்னு.
சரி, நீ அப்பா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். வேற தேவைன்னா எனக்கு கூப்பிடு.
வேற ஏதாவதுனா
இல்லை உனக்கு ஏதாவது அவசரம்னா சொல்கிறேன். இந்த இப்போ கூப்பிட்டல, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கூப்பிடு.
வேணாம்ப்பா, நான் இனி எல்லா பிரச்சனையும் இனிமே தனியாவே பாத்துக்கணும்.
நீயாவே எல்லாம் பண்ணி கொடுத்து பழகிட்டினா அப்புறம் நாளைக்கு நான் தனியா இருக்கும்போது எப்படி மேனேஜ் பண்ணுவேன்? அதனால நானே பாத்துக்கிறேன். சரி சரி, உன் மூஞ்சி அப்படி வச்சுக்காத, நான் கூப்பிடுறேன். நீ என்ன நினைச்சு பாக்குறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்?
உன்னோட எக்ஸ்பிரஷன் என்ன சொல்லுதுன்னு எனக்கு மட்டும் தாண்டா தெரியும், வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை.
சரி, நான் வரேன்.
ம், பாய்.
பாய்.
டார்லிங்.
ஏய் டார்லிங், நீ யாரை கூப்பிடுற?
அட டார்லிங்னு யாரை கூப்பிடுவாங்க? லவ் பண்றவங்கள தானே டார்லிங்னு கூப்பிடுவாங்க.
அதுக்கு நீ யார டார்லிங்னு கூப்பிடுறியோ அவங்களும் உன்னை லவ் பண்ணணும்.
லவ் தானே பண்ணுவாங்க பண்ணுவாங்க, பண்ணி தானே ஆகணும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்காதடா.
சரிதான், நான் நினைக்கிற மாதிரி நடக்காதுதான். ஆனா உங்க அப்பா நினைக்கிற மாதிரி தான் இந்த வீட்டில் எதுவா இருந்தாலும் நடக்கும். அது ஞாபகம் இருக்குல்ல?
பைத்தியக்காரனா இருப்பான் போல.
ஏன் நல்ல நேரமா இல்ல உன் கெட்ட நேரமான்னு எனக்கு தெரியல. உங்க அப்பா நான் நினைக்கிறதே தான் நினைக்கிறாரு.
ம்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், ஏன் என்ன வேண்டாங்கிற சொல்லு? நான் படிக்கல அதனாலயா? இந்த படிப்பெல்லாம் யாருக்கு தெரியுமா? ஒன்னும் இல்லாத பயலுக்கு தான். நான் ஏன் ரேவதி படிக்கணும்? நம்ம கிட்ட என்ன இல்ல சொல்லு? இன்னும் நாலு தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருக்கு. அப்புறம் எதுக்கு படிச்சுக்கிட்டு? எனக்கு எந்த தேட்டர்ல எந்த படம் ஓடுதுன்னு போஸ்டரை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா போதும், அவ்வளவுதான். வேற என்ன? நான் அழகா இல்லையா? பேர்ல மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே அழகு நான் தான். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஊர்ல எந்த வயசு பொண்ணுகிட்ட வேணா போய் கேளு யாரு அழகுன்னு. எல்லாரும் என்னதான் காட்டுவாங்க. வேற என்ன? உன்னை வச்சு காப்பாத்த மாட்டேன்னு நினைக்கிறியா?
என் தலையெழுத்தையே மாத்தி எழுத போற மகாலட்சுமி நீ. உன்னை நான் பாத்துக்க மாட்டேனா? சரி, நானும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டேன் தான். ஆனா எப்ப மாமா உன்னை எனக்கு கட்டித்தரேன்னு சொல்லிட்டாரோ அப்பவே நான் முழுசா மாறிட்டேன் ரேவதி. குடிக்கிறேன்னா நம்ம நாட்டுல யார் தான் குடிக்கல? இதெல்லாம் ஒரு குறையா? சரி, உனக்கு நான் குடிக்கிறது பிடிக்கலல்ல, இன்னையில இருந்து நான் குடிக்க மாட்டேன். இது உன் மேல சத்தியம்.
ஏய், மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத.
ம் உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது ரேவதி? நான் கை வைக்காம வேற யார் கை வைப்பா?
எங்க அப்பா உனக்கு சப்போர்ட் பண்ற தைரியத்துல ஓவரா ஆடாதடா. எங்க அப்பா எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாரு. பாருடா, நீ நிஜமாவே மாட்டுவ. அதுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு உன்னை அவர் எப்படி வெளுக்கிறாருன்னு பாரு.
என்ன ரேவதி, கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த மாமனாராவது மாப்பிளைய கை நீட்டி அடிப்பாரா? அப்படி அடிச்சா மாப்பிள்ளை தான் சும்மா இருப்பானா?
ம், அவர் அடிக்கலன்னா என்னடா, நான் அடிப்பேன். செருப்ப சாணியில முக்கி நல்லா அடிப்பேன்.
டேய் டேய், என்னடா அவளுக்கு வாய் நீளுது? கட்டிக்க போறவன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டு போறாவ.
மா, நீ அதெல்லாம் கண்டுக்காதம்மா, நான் பாத்துக்கிறேன் அவளை.
எப்படா பாப்ப உன்னை அவ செருப்பால அடிப்பேன்னு சொல்லிட்டு போறா, அப்ப பாத்துட்டு இருந்தியே அந்த மாதிரியா? நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அவ போறதும் வாரதும் என்ன, அந்த பருத்தி பைய கூட பேசுறது என்ன? டேய், இதெல்லாம் என்னடா? என்ன
மா, அவளுக்கு அவனை தானே முதல்ல பேசினாங்க. அப்ப ரெண்டு பேரும் பழகி இருப்பாங்க போல.
டேய், இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் ஆரம்பத்திலேயே அறுத்து விடணும்டா, இல்லன்னா நீண்டுகிட்டே போகும்.
அதாம்மா நானும் யோசிக்கிறேன், அந்த பருதி பயலை ஏதாவது செய்யணுமா?
டேய் பொறு, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் செஞ்சு மாட்டிக்காத. நேரம் வரும், நானே சொல்றேன், அப்ப இறங்கி செய்யு.
ஆனா அதுக்கு முன்னாடி அவளை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்டா.
சரியான வாயாடி மாவ, அவ என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு பார்த்தல.
ம், நம்ம ரத்தம் தானே, இருக்கத்தான் செய்யும். ஆனா இவளோட ஆட்டம் நம்ம கிட்ட நடக்காதுன்னு காமிக்கணும்ல.
மா, முதல்ல இவ பருதி கூட சுத்துறத மாமா கிட்ட சொல்லி
சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிச்சு இவ அவன்தான் வேணும்னு அழ ஆரம்பிப்பா. மக அழறத பார்க்க முடியாம அவளுக்கே கட்டி வைக்கிறதுக்கா? டேய், நான் அழுகிறத தாங்காமத்தான் அவளை உனக்கு கட்டித்தாரேன்னு அவன் சொன்னான். இப்ப மக அழுகிறத பார்த்துட்டு பரிதிக்கே கட்டித்தரேன்னு சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகும்?
ம்
இத பார், இவளை என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். கல்யாணம் முடியற வரைக்கும் நீ எதுவும் கிறுக்குத்தனம் பண்ணி மாட்டிக்காம இரு. மத்தத நான் பாத்துக்கறேன்.
சரிம்மா.
ம்.